பொதிகை மலையில் பிறந்திட்ட அகத்தியனை அகத்திலே கொண்டு தோள் கொடுத்து தூக்கிவிட்ட தொல்காப்பியனை வணங்கி பவனந்தியாரின் நன்னூலை பக்குவமாய் பாதுகாத்து வால்மீகி முனிவனை வம்பு கிழுத்து கம்பனின் காவியத்தில் கவிரசம் கண்டு வள்ளுவனோடு வழக்காடு நடத்தி முறுக்கு மீசைக்காரன் முண்டாசு கவிஞன் பாரதியை எட்டயபுரத்திலே எட்டி பிடித்து என ஈன்ற தாய்க்கும் தந்தைக்கும் முதல் மொழியா மூத்த மொழி தமிழ் மொழியை வணங்குகிறேன். அவையோர் உள்ளிட்ட அனைவரையும் வணங்குகிறேன். ஐயா,
ஒரு பெண் சிங்கக்குட்டி கர்ஜிக்கிறது மாதிரி இருக்கு. நீ உண்மையிலே இந்த தமிழ் உன் வாயில கேட்கறது.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு மனித சாட்சியும் நமக்கு பலனளிக்காதுங்க, நம்ம மனசாட்சி தாங்க பலனளிக்கும். இப்ப தஞ்சை மாவட்டம் புயலால பாதிக்கப்பட்ட போது பாத்தீங்கன்னா நிறைய சேதங்கள். அப்ப நம்ம காரைக்குடியில இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட லாரிகள்ல அந்த மக்களுக்கு தேவையான பால் பாக்கெட்ல இருந்து கொசுவத்தி சுருள்ல இருந்து ஆடை அணிமணிகள்ல இருந்து எல்லாத்தையும் அனுப்பி வச்சாங்க நம்ம மக்கள். தஞ்சை மக்கள் அதை பயன்பெற்று நம்மளை சும்மா திருப்பி அனுப்பி விடலைங்க. அதுக்கு பதிலா அவங்க அவங்கள்ட்ட இருந்த தேங்காய் இளநீ எல்லாத்தையும் அதே லாரியில நமக்கு திருப்பி அனுப்பிச்சு வச்சிருக்காங்கன்னு சொன்னா அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட அதை விற்று பயனடையாமல் நன்றி உணர்வோடு உள்ள மக்கள், மனசாட்சிப்படி நடக்கின்ற மக்கள் இன்னும் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடுவர் அவர்களே, இப்போ ஒரு சின்ன உதாரணம். ஒருத்தர் என்ன பண்றாரு, அவருக்கு ரொம்ப வறுமை. அவர் என்ன பண்றாருன்னா, சரி நம்ம கடவுள்கிட்ட உதவி கேட்போம், கடவுள் தான் கஷ்டப்படுகிற எல்லாருக்கும் உதவுவாருன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு கடிதம் எழுதுறாரு. இன்னைக்கு கடிதம் எழுதுற பண்புலாம் குறைஞ்சு போச்சு. ஆனா அவர் என்ன பண்றாரு, டூ கடவுள் சொர்க்கலோகம் அப்படின்னு ஒரு அட்ரஸை போட்டு, அன்புள்ள கடவுளே நான் ரொம்ப வறுமையில இருக்கேன், எனக்கு ஒரு ஐநூறு ரூபா கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு எழுதுறாருங்க. எழுதி அதை அனுப்புறாரு. போஸ்ட் ஆபீஸ்ல வந்து தபால்காரரை பார்த்தா அவருக்குனா ஒரே சிரிப்பு. சரி, ஒரு அறியாத ஆள் எழுதியிருக்காரு, புரியாம எழுதிட்டாரு, சரி நம்மனால முடிஞ்ச ஒரு உதவியை செய்வோம் அப்படின்னு அங்க இருக்க எல்லாட்டையும் அதை காமிச்சு ஒரு நானூறு ரூபா தேத்தி கலெக்ட் பண்ணிட்டாருங்க. அதையும் மணி ஆர்டர் பண்ணி விட்டுறாரு. அந்த காசு அவருக்கு போய் சேர்ந்துருச்சு. உடனே அவருக்குனா ரொம்ப சந்தோஷம். சரி பரவாயில்ல, நம்ம ஐநூறு ரூபா கேட்டோம், நானூறு ரூபா கிடைச்சிருச்சு, கடவுளுக்கு ஒரு நன்றி கடிதம் எழுதுவோன்னு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, அன்புள்ள கடவுளே, நான் உங்கள்கிட்ட ஐநூறு ரூபா கேட்டேன், நீங்க எனக்கு ஐநூறு ரூபா கொடுத்தீங்க, ஆனா அதுல நானூறு ரூபா தான் எனக்கு கிடைச்சிச்சு, மிச்சம் நூறு ரூபாய அந்த படுவாவி பைய தபால்காரன் எடுத்துக்கிட்டான் கடவுளே, நன்றி அப்படின்னு முடிச்சிட்டாரு. இதுல இருந்து இப்ப நம்ம நல்லது செய்யறதுக்கு காலம் இல்லாத மாதிரி தோன்றினாலும் கூட அந்த ஒரு சூழ்நிலையிலும் மனசாட்சிப்படி நடக்கின்ற தபால்காரரை போல உள்ள மக்கள் நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளாம் வாழ்க்கையில ஒரு சின்ன வெற்றி அடைஞ்சு லைஃப்ல ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கோம்னா கண்டிப்பா நம்ம மனசாட்சிக்கு உண்மையா நடந்திருக்கோங்கிறதாங்க உண்மை. இன்னைக்கு எப்படி வேணா வாழலாம், நம்ம வாழல, இப்படித்தான் வாழணும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சென்னையில வெள்ளம் வந்த போது ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு இந்து குடும்பத்திற்கு ஒரு முஸ்லீம் சகோதரர் உதவியதால அந்த முஸ்லீம் சகோதரோட பேரை அந்த இந்து குடும்பத்துல பிறந்த குழந்தைக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா மனசாட்சியுடைய நன்றி உணர்வுடன் நடக்கக்கூடிய மக்கள் இன்று நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த அவசரமான உலகத்துல, நிரந்தரமே இல்லாத உலகத்துல உதவின்னு முன்வந்து செய்யறப்ப அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்க எல்லாருமே ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கலாச்சாரம் மாறாம வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. ஆமா, கல்லானாலும் அவன் கணவன், அவன் ஃபுல்லா போட்டு விட்டு வந்து அடிச்சாலும் என் புருஷன் அப்படின்னு பெண்களும் மனைவி எறிகிற பூரி கட்டையை கூட பூப்பந்து போல கேட்ச் பண்ணிட்டு வாழ்க்கையை இனிதான் நடத்துற இன்னைக்கு நல்ல கணவன் மனைவிமார்கள் மனசாட்சியோட தாங்க வாழ்றாங்க. ஆமா, அம்மா அப்பாவோட வாழ்றாரு, தாத்தா பாட்டியோட வாழ்றாரு, குடும்பம் குடும்பமா இருக்குது, நாடு நாடா இருக்குது, சமுதாய சமுதாயமா இருக்குதுன்னு சொன்னா மனசாட்சியுடைய மக்கள் நம்முடைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. மனசாட்சிப்படி வாழல, வாழ்க்கை இல்ல இல்ல இல்லைன்னு சொல்றீங்களே, இல்ல இல்லைன்னு சொன்னீங்கன்னா இல்லாமலே போயிருங்க. இல்லாத நாலு பேரை பத்தி யோசிக்காதீங்க. இருக்கிற நாலு பேரை நானூறு பேரா நாலாயிரம் பேரா எப்படி மாத்தலான்னு மாத்தி யோசிங்க. நமக்கு மரணம் எப்ப வேணா வரும், ஆனா காரணம் என்னவோ கௌரவம் உடையதாக இருக்கணும். அப்படி கௌரவமா இருக்கணும்னா அது மனசாட்சியோட வாழ்ந்தா மட்டும்தான் முடியும். நம்ம வாழ்வோம் நம்மளுடைய மரண கௌரவமா இருக்குன்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா.